அத்த அருபி கிட்டி அம்மா இவத்தி சூட்டி டீச்சர் கழசி சூட்டி ஹோரி அந்த ஓடி வந்து சூட்டித்தனியாக்கா இல்லை நான் ஏனாக்க சூழி நோட மலை தின் மத்ல மனியாக ஜகிர் தீனா கதலா ஹாக்கிப்பா நோடு மத்த ஏன் ஏன் க்வன் அது ஏனில் இஷ்டன் நீட் வந்தா சும்மா கேள் நீங்க டான்ஸ் கத்தி வடஸ்க்கிட்டு ನೋಡು ಮತ್ತೆ ಹೆಚ್ಚಿಗೆ ಮಾತಾಡಿದಂದ್ರೆ ನನ್ನ ಸಿಟ್ಟಿನ ಬಗ್ಗೆ ನೀವು ವರ್ಣನೆ ಮಾಡಕ್ ಹೋಗ ಏನ ನನ್ನ ಸಿಟ್ಟ ಯಾರ ಕಡೆನೂ ತಡ್ಕೊಳಕ್ ಆಗಂಗಿಲ್ಲ ಅಷ್ಟು ಸಿಟ್ಟದನ್ನ ನಿಮ್ಮಪ್ಪನ ಓಡಕ್ ಇರ್ತಾನೆ ಕಿದ್ಬಿದ್ದೆ ನನ್ನ ಸಿಟ್ಟು ಬಂತಂದ್ರೆ ಹಾ ಇನ್ನು ನೀ ಲೆಕ್ಕ ನನಗೆ ನಿನಗ್ಯಾಕೆ ನಾ ಉತ್ತರ ಹೇಳ್ಬೇಕು ಹಾ ಸುಮ್ಮನೆ ನೆಟ್ಟಾಗ ಹೋಗಿ ಓದ್ಕೋಬೇಕಾ ಅಭ್ಯಾಸ ಮಾಡ್ಬೇಕು ಹೋಮ್ ವರ್ಕ್ ಏನಾರು ಮಾಡ್ಕೋಬೇಕ ಇಲ್ಲ ಸುಮ್ಮನೆ ತನ್ನಾಗ ಆಟಾಡ್ಬೇಕು ಹೆಚ್ಚಿಗೆ ಮಾತಾಡಂಗಿಲ್ಲ ಹಾರಾಡಂಗಿಲ್ಲ ಮನೆ ಜಗದಾಡಂಗಿಲ್ಲ ಹೇಳತ್ತೆ ನೋಡು ಆ ಸಾಮಾನು ಚೆಲ್ಲಿನಿ ಈ ಸಾಮಾನು ಕೆಡವಿನೇ ಮನಿ ಎಲ್ಲ ಹರ್ವಿದ್ನಿ ಧೂಳ ಮಾಡಿದ್ನಿ பலசு மாங்கில இஷ்ட ச்ச கசோட் கல்லர்சனி ஏனா இஷ்டு அருவினி ஏன இன்னும் ஜெகிதோ கல்ச நானும் இன்னும் அடிகி மாட் நீங்க நோட ஆகங்கில் ஏன இதேன் தான் சிட்டு பந்திரக்கா ஆகிடுதாக்கிழுவ அந்த நீஜி இல்லாத கனவல எல்லா நீ அஜி கனவல நோட ஆ நோடில மன உம் ஆஸ்ட் நடி இல்லாந்த சித்திபி தோடாக்கோடு ஏன் அள்ளி நோடத்திபி டோடாக்கி ஏன்த்தா சங்கீதா பரி எல் அத்தியர் எல்லி சித்தம்மா மணி ஹுகி சித்தம்மன் மகளி காரங்ல கலத்தே ஆகி நான் மாத்தாட் கொண்டு ஹோதர்த்தே ஹோன்னிவ்வா பட்டையாக வந்தே ஹௌதன்றி நன்கு வந்து மாத்துவாக நானும் ஹோட்டி ரீ மனி எல்லாம் ஹுடுக்கிடாத்தி நான் எல்லார எல்லதார எல்லதார்த்தி யார் கூட மாதாடாத்தி ஆ மாவார் ஹல்கூ இவரு மா கல்சக் ஹோது ரீ கிட்டி சாலியில் வந்தான் ரீ ஏன்னா சாலி நடுப சூட்டி கொட்டிருந்தீ சரி இவ்வளோ சூட்டித்து ஹோர்த்தன் கழ்த்திட்ரான் ரிந்தான அதுக்கதலா ஹாக்கில்ல தான்ங்க ஒரு சாட்மா மணி அந்த சிட்டி ரேழக்கி ரீ ஹவுதானே ஹூன் ரீ ஆ சரி தகரவா குடியாக்கொண்டு க்ளாஸ் நீர் குடியவாங்க ரெட் ஆகி ஆ சரி தகரி கொடுத்துனீ ரகட்வா இவா அஜி டிப்பா ஓட்கொத்த வந்து ஜிதர் நின்றே சாலி சுட்டி கொட்டாரல ஆஜி சாலி சுட்டி கொட்டாரே ஹௌதன சொல்லல உகி ஹோழிக்கு நினைக்க யாக்க ஜி எல்லாரும் சாலி சுட்டி கொடுபார நமக்கு அம்மா இஷ்டா ஹௌதனே மத்த மனியாக கதலாக்குது தான் மணி ஹல்சாக்கு நோது டூள ஆர்சோம் மாத்தியல அதுக்கு அத்தியார் ரே இஷ்டமா நோட் இவ்வா துகரி நீர் அத்வா இவா தகல்வா சாது ஆக நோடொட்ரீ ஊட்ட ஈக மாறி விட்டு மாத்தி ரீட்டே மாடலா இவ் சித்தம் இது திண்டு அந்த கே நஷ்டமா ஊட்டி கொட்டாட்ல உண்ட மத்த குடுவா ஹௌதன் அறாமதா மகுலிங் சேஞ்ச் ஆகியாண் இவா ஆகி நோட் நீங்க கேசரி பண்ண தெளி ஏனி கேசரி பண்ண ஹீப்பா கேசரி பண்ணா ஆச்சாத்தி சரி பூர் கேசரி பண்ண கெம்ப் கேசரி கூர்ல ஏன் நோட் ஆய்ய ஃபாரன் ஹங்கிர் ரி அஜி நானும் நோட்பியவரனை கேசரி பண்ண ஹெங்கர் நோட் ஜி ஏ சும் இவா ஹுடா அதுனா ஃபாரஸ்ட் இல்லை மத்தி கரெக்டா ஆச்சுவாங்க சும் இர நினை அதுல மாட் சன்னோர் தோடோர்லங்கீங்க லக்ன ஜிங் மாதரன் இவா என்ன ஆகவா நோக்கி மாதா ஏன் மாத்தவா ஒட்டை மாத்திர சொன்னேன் ஆரம் டம் டும் கையா சந்தா ஹவுதன் ரீ நானே இவங்க சொல் கால் இத்திரிபெட்டா தவிர ஆ தகு அஸ்ட்டா அட் கேன ரெய் நன்க அடாக்கின்னா எவ்வள நீ அடகு மக்கள் அவன் ஹோம் வர் எம் வர் மொழிவா நீ ரெஸ்ட் மாதிரி ஆமே ஓத்கோத்தேனேதாடோ இல்லைக்கோத்தினி ஓத்கு நின்றுபட்டியா நீ ஆட்டாடக்க ரெஸ்ட் மா ಮಾಡ್ಕೊಂಬಿಟ್ಟಿಯಾರ ನನಗೆ ಸುಮ್ ಸುಮ್ಮನೆ ಏನಾರ ಅಂತ ಭದ್ರಕಾಳಿ ಮಾಡಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ಹೇಳಕತ್ತೆ ನೋಡ್ರಿ ಸುಮ್ಮನೆ ಅವನ್ನ ಕಳಿಸ್ರಿ ಅವ ವರ್ಕ್ ಮಾಡ್ಬೇಕು ಯವನ ಎಲ್ಲಿ ಒಲಿ ವೈಭವ ಹೊರಗೆ ಓಡಕ್ಕೆ ನಾನು ಏ ಕಿಟ್ಟಿ ನಿಲ್ಲಲಿ ಎಲ್ಲಿ ಓಡಕ್ಕೆ ಎಲ್ಲಿ ಓಡಕ್ಕೆ ಯವ ಈಕೆ ನಾ ಯವ ಹಿಂಗೆ ಮಾಡ್ಕೊತಾಳಕ್ಕೆ ಸಂಗೀತ ಯವ ಹುಡುಗನ ಮತ್ತೆ ಓಡಿಸ್ಕೊಂಡು ಬಂದ್ಲು ಓಡಿ ಯವ ತು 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 ಕಿತ್ತಿ ಬಿ ದೊಡ್ಡ ಹುಡುಗ ತು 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 ಯವ ನಮ್ಮಮ್ಮ ಮತ್ತೆ ಬಂದ್ಲಾ ಓಡ್ತೇನೆ ನಾನು